ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, சுக்கிர பிரதோஷம் வர இருக்கின்றது. வருகின்ற பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது நாளில் வரக்கூடிய இந்த நாள் சுக்கிர பிரதோஷமாக வந்திருப்பது மிக மிக விசேஷமானது. இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்தால் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும், சிவபெருமானுடைய அருளும் கிடைக்கும். இந்த நாளில் செய்யக்கூடிய முக்கியமான மூன்று விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத மூன்று விஷயங்கள் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். சிவபெருமானுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கு உகந்த நாள் எதுனா அது மாதம் மாதம் வருகின்ற பிரதோஷம்தான். தினம்தோறுமே மாலை நேரம் நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த நேரத்தை பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லுவோம். இதை நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். வளர்பிறை, இதற்கப்புறமா தேய்பிறை வரக்கூடிய திரியோதிசி திதிகள்ல பிரதோஷ வேலையில சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இந்த வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷத்தை நம்ம சுக்கிர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமைக்கு முக்கியமா தனி அம்சம் இருக்கு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவோம், சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். இந்த நாள்ல சிவபெருமானையும் நம்ம பிரதோஷம் விரதம் இருந்து வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரனுக்கும் அம்பிகைக்கும் உரிய வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை தான் நம்ம சுக்கிர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமைக்கு முக்கியமாக சுக்கிர பகவான் தான் அதிபதியாக இருப்பார். சுக்கிர பகவானுக்கே அதிபதியாக இருக்கக்கூடியவள் மகாலட்சுமி. மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானை மாலை நேரத்தில் நம்ம வழிபாடு செய்தால் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எப்படி வழிபாடு பண்ணணும்? முக்கியமா கடன் தொல்லையில இருக்கிறவங்க இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்று நீங்க இந்த வழிபாடு பண்ணும்பொழுது சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். சிவபெருமானுக்கு உகந்த வழிபாடுகள் சிவராத்திரி அப்படின்னாலும் பிரதோஷ காலம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி வாரந்தோறும் வரக்கூடிய திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள். திரியோதசி திதி அப்படின்றது அமாவாசைக்கு முந்தைய மூன்றாவது நாள்ல, பௌர்ணமிக்கு முந்தைய மூன்றாவது நாள்ல வரக்கூடிய இந்த திதியை தான் நம்ம திரியோதசி திதி அப்படின்னு சொல்றோம். இந்த திதியில தான் பிரதோஷ பூஜைகள் எல்லாமே நடைபெறும். இது தினம்தோறும் வரக்கூடிய நித்திய பிரதோஷம் மாதிரி கிடையாது. இந்த திரியோதசி திதியில வரக்கூடிய இந்த பிரதோஷ பூஜை விசேஷமானது. பிரதோஷ காலம் நாலரை மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும். இந்த நாள்ல இந்த நேரத்துல அனைவரும் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்கு சிவனை வழிபாடு பண்ணணும். பிரதோஷ வேளையில நந்தி தேவருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். பதினாறு வகையான அபிஷேகங்கள் நந்தியார் பெருமானுக்கு நடைபெறும். அதே மாதிரி சிவபெருமான் அபிஷேக பிரியர், நாராயணன் அலங்கார பிரியர். சிவலிங்க திருமேனிக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடைபெறும். அதனால நீங்க சிவபெருமானுக்கு லிங்கமே வடிவான சிவனாருக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது அபிஷேக பொருட்களாக நீங்க சில பொருட்களை வாங்கி கொடுங்க. பால், தயிர், பன்னீர், தேன், சந்தனம், விபூதி, இளநீர், இந்த மாதிரியான அபிஷேக பொருட்கள் உங்களால என்ன முடியுதோ ஏதாவது ஒன்றாவது வாங்கி கொடுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த நாள். இந்த நாள்ல பிரதோஷம் வர்றதுனால கடன் தீரும், தரித்திரம் தீரும், பொருளாதார பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னே சொல்லலாம். சுக்கிர யோகம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் சுக்கிர யோகம் கிடைக்குதோ அவர்கள் செல்வந்தர்களாக வாழ்வார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னா செல்வ வளம் பெருகுவதற்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுவதற்கும் இந்த விரதத்தை சில பேர் சுக்கிர பிரதோஷ விரதம் இருக்கலாம். அதாவது நீங்க எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்றது இப்ப நான் சொல்லிடுறேன். காலையிலேயே எழுந்து குளித்து விட்டு விரதம் இருக்க தயாராகணும். பிரதோஷ வேளையில மாலை நேரத்துல குளிக்க கூடாது. மாலை நேரத்துல வரக்கூடிய பிரதோஷ காலத்துல சிவபெருமானுக்கு பூஜை செய்யணும். சிவலிங்கத்திற்கு நான் சொன்ன மாதிரி பால், தயிர், தேன் இந்த மாதிரி மங்கள பொருட்களை கொண்டு நீங்க அபிஷேகம் செய்யலாம். மந்திரங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை சொல்லியும் வழிபாடு பண்ணலாம். சரி, வேற என்ன பண்ணணும் அப்படின்னா மாலை நேரத்துல சிவன் கோவில்கள்ல இந்த நேரத்துல அபிஷேகங்கள் நடக்கும், தீப தூப ஆராதனைகள் எல்லாமே நடக்கும். அதுல கலந்துக்கோங்க தவறாமல். இது முதலாவதான முக்கியமான விஷயம். அருகம்புல் மாலை வாங்கி கொடுங்க. இந்த அருகம்புல் மாலை சிவபெருமானுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய நந்தியார் பெருமானுக்கு சாத்துவாங்க. சிவபெருமானுக்கு செவ்வரளி, வில்வம் இதையும் சாத்தி வழிபாடு பண்ணுவாங்க. வேண்டியதெல்லாம் தந்தருள்வார் நம்முடைய சிவபெருமான். வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு. யாருக்கெல்லாம் இந்த சுக்கிர பிரதோஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம்? சுக்கிர தசை நடக்கிறவங்க, சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவங்க வெள்ளிக்கிழமை பிரதோஷத்துல வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு ஏற்படும். அன்றைய தினத்துல பெண்களோ ஆண்களோ யாராக இருந்தாலும் சரி, குடும்பத்துல சண்டைகள் போடக்கூடாது, அழக்கூடாது. கடன் தொல்லையை நினைத்து யாரும் வருத்தப்பட வேண்டாம். இது வந்து உங்களுக்கு கடன் நிவர்த்தியை சீக்கிரமாக உண்டு பண்ணும். இந்த பிரதோஷ பூஜையில சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. மற்ற நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்தாலும் இந்த பிரதோஷ காலத்துல வழிபாடு வெள்ளிக்கிழமையில செய்யும் பொழுது அதிக பலன்கள், பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். சிவலோக பதவியும் கிடைக்கும். பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து இருந்துகிட்டே வந்தீங்கன்னா நம்முடைய கர்மாக்களும் பாவங்களும் குறைய ஆரம்பிக்கும். சரி, அடுத்தது என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா இந்த பிரதோஷ பூஜையில தீப தூப ஆராதனைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா சிவன் ஆலயங்கள்ல நவகிரகம் இருக்குவாங்க. சுக்கிர பகவான் இருப்பாரு. அவருக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுடைய அம்சமாக ஆஞ்சநேயரை நம்ம பார்க்கலாம். அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடும் அன்றைய தினத்துல பண்ணுங்க. அனுமான் வழிபாடும் நீங்க தவறாமல் வெள்ளிக்கிழமை அன்று பண்ணணும்.
இந்த நாள்ல நம்ம வழிபாடு பண்ணா என்னென்ன நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துக்கலாம். சிவ வழிபாட்டுல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா கடன்கள் இருக்காது, வறுமை இந்த மாதிரி பொருளாதார சிக்கல்கள் இருக்காது, செல்வ வளம் பெருகும், நோய் நீங்கும், தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், பகைவர்கள் இருக்க மாட்டாங்க, எதுலேயுமே வெற்றி கிடைக்கும் இந்த சிவ பூஜை செய்யறதுனால. வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் அன்னைக்கு சிவபுராணம், லிங்க அஷ்டோத்திரம், கோளறு பதிகம், திருநீற்று பதிகம், சிவன் பாடல்களை பாடி வழிபாடு பண்ணுங்க. முடியாதவங்க நமச்சிவாய இதை மட்டும் நீங்க உச்சரிங்க. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே சிவ அஷ்டோத்திர சதநாமாவளிகளை கேட்டு வழிபாடு பண்ணலாம். இப்படி நீங்க வழிபாடு பண்ணுங்க. இந்த சுக்கிர பிரதோஷம் அன்று உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். செய்யக்கூடாதது அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிடாமல் இருந்தால் ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல சண்டைகளோ சச்சரவுகளோ எதுவுமே முக்கியமா அந்தைய நாள்ல வச்சுக்காதீங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பிரதோஷ வேளையில பூஜை செய்யும் பொழுது எம்பெருமானை மனசார நினைச்சுக்கோங்க, சிவபெருமானையும் மனதார நினைத்து வழிபாடு பண்ணுங்க. இது உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். முக்கியமா இந்த பிரதோஷ வேளையில நீங்க வழிபாடு செய்துவிட்டு சுக்கிர பகவானையும் வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டுல சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. நெய்வேத்தியமாக பால் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.